ஸ்ரீலங்கா அரச படைகளின் உளவுத்துறையினர் சில இணையதளங்களை நடத்தி அவற்றினூடாக சமூகத்தில் மதிக்கப்படும் நீதிபதிகள் உட்பட முக்கிய பிரமுகர்கள் மீது அவதூறு ஏற்படுத்தும் வகையில் செய்திகளை வெளியிட்டு வருவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் சிறிதரன் குறிப்பிட்டார். அதேவேளை தவறாக தனிநபர்களை விமர்சிக்கும் தவறான செய்திகளை வழங்கும் இணையதளங்களை தடை செய்யக்கூடிய வல்லமை உளவுத்துறைக்கு உள்ளது எனவும் சுட்டிக்காட்டிய அவர், அதேவேளை தவறாக தனிநபர்களை விமர்சிக்கும் தவறான செய்திகளை வழங்கும் இணையதளங்களை தடை செய்யக்கூடிய வல்லமை உளவுத்துறைக்கு உள்ளது எனவும் சுட்டிக்காட்டிய அவர், உளவுத்துறை அவ்வாறான இணையதளங்களை அடையாளம் கண்டு நடவடிக்கை எடுக்கக்கூடிய வல்லமை இல்லை என்றால் நாட்டில் பல படைப்பிரிவுகளையும் பல உளவு அமைப்புகளையும் வைத்திருப்பதில் பயனில்லை என்றும் தெரிவித்துள்ளார். அதேவேளை அம்பாறை மாவட்டத்தின் இறக்காமம் மாணிக்கமடு கிராமத்திலுள்ள மாயக்கலி மலையில் பலவந்தமாக புத்தர் சிலையை வைத்த பௌத்த பிக்குவின் செயற்பாடு, மட்டக்களப்பு பன்குடாவெளி காணி பிரச்சினையின் போது மங்களராம விகாரையின் தலைமை பௌத்த பிக்கு நடந்து கொண்ட செயற்பாடுகளின் போது போலீசார் நடந்து கொண்ட விதம் குறித்தும் சுட்டிக்காட்டிய நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு எதிராக போலீசார் நடவடிக்கை எடுக்காததையும் கடுமையாக விமர்சித்தார். பெண் போலீஸ் உத்தியோகஸ்தர் ஒருவரை பௌத்த பிக்கு அடிக்கின்ற போது கூட போலீசார் அவரை கைது செய்யவில்லை என்று சுட்டிக்காட்டிய ஸ்ரீதரன், ஆனால் யாழ் பல்கலைக்கழக மாணவர்களின் படுகொலையை கண்டித்து கிளிநொச்சியில் இடம்பெற்ற போராட்டத்தின் போது போலீசாருடன் வாய்த்தர்க்கத்தில் ஈடுபட்ட இளைஞர்களை தேடி தேடி கைது செய்வதாகவும் குறிப்பிட்டுள்ளார். ஆனால் இதுவரை சம்பந்தப்பட்ட பௌத்த பிக்கு கைது செய்யப்படவில்லை என்று தெரிவித்த அவர், எனினும் நாட்டில் சட்டம் அனைவருக்கும் சமமானதாக இருக்கும் என்று எவ்வாறு கூறுவது என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார். நாட்டில் 336 பிரதேச செயலாளர் பிரிவுகளும் 331 உள்ளூராட்சி மன்றங்களும் காணப்படுவதாகவும் சுட்டிக்காட்டிய நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன், இதற்கமைய சில பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கு பிரதேச சபைகளே இல்லை என்றும் குறிப்பிட்டார். கிளிநொச்சி கண்டாவளை, மன்னார் மடு மற்றும் முல்லைத்தீவு மாவட்டத்தின் ஒட்டுசுட்டான் ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகள் கடந்த 20 ஆண்டுகளாக பிரதேச சபைகள் இன்றி இயங்கிக் கொண்டிருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை முல்லைத்தீவு, கிளிநொச்சி பகுதிகளில் நகர சபைகள் உருவாக்கப்பட வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ள அவர், நகர சபைகள் இன்மையால் அங்கு தீயணைப்பு பிரிவுகள் கூட இல்லாமையால் பாரிய தீ ஏற்படுகின்ற போது அழிவுகளை சந்திக்க வேண்டி ஏற்பட்டுள்ளதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளார்.